ஹை கைஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான story பற்றி பார்க்கலாம். ஒரு அறிவாளி முட்டாளான கதை. அவன் ஏன் எதனால் அப்படி ஆனான், என்ன நடந்துச்சு அப்படின்னு ஸ்டோரியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு வில்லேஜ், ரொம்ப பழைய வில்லேஜ். அந்த வில்லேஜில் வந்து அங்கே இருக்கிற யாருமே படிக்கலை, எல்லாருமே அங்கே இருக்கிற எல்லாருமே முட்டாள், ரொம்ப ஒன்றுமே தெரியாத முட்டாள். அங்கே வந்து ஒரே ஒரு பையன் மட்டும் சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் ப்ரில்லியன்ட், கொஞ்சம் திங்க் பண்ணுவான். ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்குறதுல பார்த்தா அது எப்படி என்ன என்னென்னு அனலைஸ் பண்ணி வேலை பார்க்குற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டான பையன். அந்த பையன் வந்து கூட இருக்கிறவங்களுக்குலாம் போயிட்டு சின்ன வயசுலேருந்தே இது இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லி சொல்லி கொஞ்சம் நாலேஜை க்ரோத் பண்ணிகிட்டே இருக்கான். அப்புறம் வளர்றான். வளர வளர ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விஷயங்களும் சொல்லி கொடுக்குறான். ஆனால் அந்த கற்றுக்கிற யாராலையுமே இவங்ககிட்ட இருந்து அந்த ஃபுல்லாக அந்த நாலேஜை கற்றுக்க முடியல. ஸோ இவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும்தான் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படி கற்றுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தை தான் கற்றுக்க முடியுது. கற்றுக்கிட்டவங்க இப்போ நம்ம ஒரு விஷயம் கற்றுக்குறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை பற்றி நம்ம கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி அதை நம்ம நாலேஜ் க்ரோத் பண்ணால் தான் நம்ம டெவலப் ஆக முடியும். ஆனால் அங்கே இருக்கிறவங்க தான் முட்டாளாச்சே. ஸோ அவங்க அதை க்ரோத் பண்ணிக்கல. அவன் சொல்லிக் கொடுத்ததை மட்டும் பண்ணுறாங்க, அதை மட்டும் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அது மாதிரி ஒரு ஒருத்தனும் ஒரு ஒரு விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறான். சொல்லிக் கொடுத்துட்டு அது மாதிரி அந்த ஊர் மக்கள்லாம் போய் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறான். ஓரளவுக்கு அவங்களும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயம் தெரியுது. ஆனால் எல்லாருக்கும் தேவை எல்லா விஷயமும் இவனுக்கு தெரியும். இவன் ஓரளவுக்கு இவன் அறிவாளியில் ஒரு ஒன்று ஒன்று திங்க் பண்ணி ஒரு நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டான். ஓரளவுக்கு நல்லா படிக்கல, ஆனால் எல்லா விஷயங்களும் கற்றுக்கிட்டான். அந்த ஒரு ஊர் மக்கள் இருக்க யாருமே வந்து படிக்க மாட்டாங்க. அப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆளானதுக்கப்புறம் அந்த ஊருக்கே வந்து ஒரு பெரிய தலைவர் மாதிரி, இவன் என்ன சொன்னாலும் சரின்னு கேட்குற மாதிரி மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் இவன் தான் அந்த ஊர்லேயே டாப் நம்பர் 1. இவன் சொன்னால் சரி அதோட கேட்பாங்க. எல்லாருக்கும் போய் ஹெல்ப் பண்ணுவான், நல்ல மனசு உள்ளவன் தான், எல்லாருக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுவான், நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுப்பான், ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு விஷயங்களையும் கற்றுக் கொடுப்பான். அதில் நல்ல பையன். அப்படி போயிட்டு இருந்தபோது இவன் தான் ஒரு தலைவனாக ஆகிட்டானே. தலைவன் ஆகிட்டாலே கூட என்ன பண்ணுவாங்க, 4 தொண்டர்கள் வந்து சேருவாங்க இல்லையா, எல்லாரும் கூடவும் அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம தலைவர் கூட தலைவர் ஆகிட்டார். அந்த ஊருக்கே அவர் தான் தலைவர்னு வச்சுக்கோங்க. தலைவர் ஆகிட்டார். தலைவர் கூட 4 தொண்டர்கள் வந்து சேர்ந்துட்டாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் சேர்க்கை சும்மா இருக்காதுல்ல, அந்த சேர்க்கையினால நம்ம ராஜா என்ன ஆனார்னு பாருங்கள் கதையில். சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஊர் மக்கள்லாம் தலைவரை கூப்பிட்டு சுற்றி வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. பேசும்போது ஃபங்க்ஷன் நடத்தலாம்னு இவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு தெரியல. அந்தளவுக்கு கூட திங்க் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இல்லை. அப்புறம் ராஜா வந்து சரி பண்ணலாம், நான் இதை பற்றி யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா போயிட்டு நைட்டு தூங்குறாரு. தூங்கும்போது கனவுலேயே யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனவுலேயே யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு ஐடியா வருது. இந்த மாதிரி ஊர் மக்களுக்கெல்லாம் சாப்பாடு போடலாம், எல்லாருக்கும் ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் ஒரு பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணிவிட்டு திங்க் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் போயிட்டு தொண்டர்கள்ட்ட இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானை சொல்லிவிட்டு ஊர் மக்களை கூப்பிட்டு ஊர் மக்கள்கிட்ட பேசுகிறாரு. பேசும்போது இந்த மாதிரிலாம் பண்ணலாம், அன்னதானம் போட்டு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு நம்ம ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லும்போது டக்குன்னு கூட்டத்துலேருந்து ஒருத்தன் டக்குன்னு வாய் விட்டான். ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் அறிவாளியாக வளர்ந்துட்டே போயிட்டு இருக்காங்க இல்லையா, டக்குன்னு ஒருத்தன் வாய் விட்டான், இதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வரும் அப்படின்னு சொல்லி டக்குன்னு கொஸ்டின் கேட்டோடனே ஹீரோவுக்கு ஒரு மாதிரி டப்புன்னு இரிட்டேட் ஆகிடுச்சு. பின்னாடி இருந்து ஒருத்தன் அந்த டைமில் கரெக்டாக பார்த்தீங்களா உங்களே கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே ஹீரோவுக்கு ரொம்ப ட்ரிகர் ஆயிடுச்சு. ட்ரிகர் ஆனோடனே சரி ஓகே நாளைக்கு பேசலாம், நான் அதை பற்றி யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு நைட்டு தூங்குறாரு. தூங்கும்போது அவருக்கு இதே மைண்டில் ஓடிட்டே இருக்கு, நம்மளை இப்படி கேட்டானே, நமக்கு இவ்வளோ நாள் நம்ம சொன்னதை மட்டும் கேட்ட பசங்க எனக்கு திடீர்னு நம்மள்ட்ட பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே தான் நம்ம ஹீரோ தப்பு பண்ணார். ஃபஸ்ட்டு தப்பு பின்னாடி சொன்னது அவங்க சொன்னதெல்லாம் கேட்டுட்டு கோவப்பட்டது. அந்த இடத்துல அவரோட ஈகோ டச் ஆயிடுச்சு. ஈகோ தான் வேண்டாம்னு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டோரியிலே சொல்லியிருக்கோம். ஸோ இங்கே அவர் பண்ண தப்புல ஃபஸ்ட்டு தப்பு இது. அப்புறம் நைட் யோசிச்சுட்டு காலையில் போயிட்டு தொண்டர்களை பார்த்து பேசுகிறாரு. பேசும்போது தொண்டர்கள் சொல்கிறாங்க, எதுக்கு நீங்கள் போய் சொல்லுவீங்க, ரெண்டாவது தொண்டர் சொல்கிறோம், நீங்கள் போய் சொல்லுவீங்க, சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் உங்கள்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்பாங்க, எதுக்கு நீங்கள் கேட்டால் எனக்கு எல்லாம் மறந்துருச்சு நைட்டே அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லிடுங்க, நீங்கள் யாருக்குமே எந்த ஐடியா கொடுக்காதீங்கன்னு சொன்னோன்னே ஹீரோ வந்து அப்பயும் அதான் ஆமாம் கரெக்டு தான், நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது தப்பு இப்போ ஆரம்பிக்கிறார். அப்போ போயிட்டு ஊர் மக்களை கூப்பிட்றாங்க, ஊர் மக்கள் வர்றாங்க, அதே மாதிரி மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் போட்டு ஊர் மக்கள் நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ என்ன சொல்கிறாரு, என்னெல்லாம் மன்னிச்சிருங்க, நேற்று நைட் நான் தூங்கும்போது நல்லா தூங்கிட்டு இருந்தேன், திடீர்னு என் கனவுல வந்து ஒரு வெளிச்சம் மாதிரி வந்து என் மெமரிஸ் எனக்கு இருந்த எல்லாமே அழிச்சிருச்சு, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, என்னால் எதுவும் யோசிக்க முடியல, அதனால் நீங்களாக பார்த்து ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாரு. முடித்தோடனே ஊர் மக்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில, அவங்களுக்குள்ள மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க, என்னடா அப்படி சொல்லிட்டாரு, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஹீரோ நம்ம தொண்டர்களோட என்ன பண்ணுறாரு, சரி நம்ம இங்கே இருக்க வேண்டாம், இங்கே இருந்தால் இவங்களை பார்க்க பார்க்க நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆகும், நம்ம எங்கிட்டாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிவிட்டு அங்கே சரௌண்டிங்கில் இருக்க ஊரெல்லாம் சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு ஒரு ஒரு ஊராக சுற்றி பார்க்குறாங்க. சுற்றி பார்த்துட்டு எல்லா ஊர்லேயுமே அதே மாதிரி தான், அறிவில்லாதவங்க படிக்காதவங்க ரொம்ப இதாக இருக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்ம தொண்டர்களோடு சேர்ந்துட்டு ஒரு ட்ரிப் போகலாம், ஒரு 10 நாள் நம்ம ஊர்லேயே இருக்க வேணாம், அந்த ஊர் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஹீரோ மூணாவது தப்பு அங்கே ஸ்டார்ட் பண்ணி ஊரை விட்டு போகிறார். போனதுக்கப்புறம் அங்கே போயிட்டு இவங்க ஜாலியாக இருக்காங்க. 10 நாள் கழித்து திரும்ப ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணும்போது நாலாவது தொண்டர் சொல்கிறான், இப்போ போய் என்ன பண்ண போகிறோம், 10 நாள் தானே ஆச்சு, இன்னொரு 10 நாள் இங்கேயே ஜாலியாக நம்ம சுற்றிட்டு போகலாம், அவங்க கஷ்டப்பட்டா பட்டு போகிறாங்க, அவங்க கஷ்டப்பட்டால் தான் உங்களோட அருமை என்னென்னு அவங்களுக்கு தெரியும்னு சொன்னோன்னே ஹீரோ ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவரோட தப்பை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் நம்ம இங்கே ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை, என்ன பண்ணணும்னு தெரில. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு நாலேஜ் இருக்குது. எதுனாலுன்னா அவர் ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அதை வச்சு இவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, சரி இனிமேல் அவரே இல்லை, இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் வச்சு பக்கத்தில் இருக்க ஊர் அங்கங்கே போயிட்டு ஒரு ஒரு டெவலப் ஆகலாம்னு சொல்லிட்டு எல்லாம் அங்கே இருந்த மக்கள்லாம் போயிட்டாங்க. ரொம்ப முடியாதவங்க மட்டும் அங்கே இருக்காங்க. அப்போது ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஹீரோ தொண்டர்களோட ஊருக்குள்ளே வராங்க. வந்து பார்க்கும்போது ஊரே இல்லை. ஹீரோ பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டு அங்கே இருந்த அந்த கொஞ்சம் பேரை கூப்பிட்டு என்னாச்சு, எங்கே எல்லாரும் போயிட்டாங்க அப்படின்னு கேட்டப்போ எல்லாரும் அழுதுட்டு நம்ம ஹீரோவை பார்த்து கேட்குறாங்க, நீ தான் எங்களை பார்த்துட்டு இருந்த இத்தனை வருஷமாக, எங்களுக்கு எதுவுமே தெரியாத ஒரு ஒரு விஷயமும் நீ தான் சொல்லி கொடுத்துட்டு இருந்த, நீ ஏன் திடீர்னு எங்கள்கிட்ட எல்லாம் சொல்லாமல் ஊரை விட்டு போயிட்ட? இங்கே இருக்க யாருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதான் அவங்கவுங்க அவங்க பொழப்பை தேடி நீ சொல்லி கொடுத்ததை வச்சு எல்லாம் போயிட்டாங்க, நாங்கள் மட்டும்தான் ஊரில் இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் ஆகிட்டு அப்படியே கண்ணீர் விட்டுட்டார். அவங்கெல்லாம் அழுதுறதை பார்த்துட்டு அப்போ யோசிக்கிறாரு ஹீரோ, நம்ம என்னடா தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது ஒருத்தனை பார்த்து கேட்குறாரு, நீ தானே சொன்ன நம்ம இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு, இருந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து கேட்குறாரு. சாக்காகி நிற்கிறான். அடுத்து ஒருத்தனை பார்த்து கேட்குறாரு, நீ தானே சொன்ன நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்துட்டு கேள்வி கேட்குறாரு. அந்த மாதிரி கூட இருக்கிற 4 பேரையும் பார்த்து ஒரு ஒருத்தனும் ஒன்று சொல்லி கொடுத்ததை கேட்டுட்டு ஹீரோ சாக்காகி ரொம்ப ஃபீல் ஆகிட்டார். ஸோ இதுதான் ஸ்டோரி. இந்த ஸ்டோரியில் என்ன நம்ம இப்போ புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் அவனோட மைண்ட் செட்டுக்கான வேலை பார்த்தா கரெக்டாக இருக்கும். எல்லோரும் கெட்டவங்க இல்லை, கூட இருக்கிற யாரும் எல்லோரும் நல்லவங்க தான். ஆனால் சில டைம்ஸில் அவங்க சொல்கிற அட்வைஸ் அது கரெக்டாக தப்பான்னு நம்மளோட அறிவுக்கு நம்ம டிசிஷன் எடுத்துகிட்டு நம்ம பேசணும். அந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட பேக் ஃபயர் நம்மளுக்கு தான். ஸோ எல்லாரோட அட்வைஸையும் கேட்கணும். பட் அந்த அட்வைஸ் கரெக்டாக தப்பான்னு நம்ம கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிவிட்டு அந்த ஐடியாவை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும். எந்த ஒரு திங்க் பண்ணாமல் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் இந்த மாதிரி திங்க் பண்ணாமல் ஒரு ஐடியாவை கேட்டுட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா பேக் ஃபயர் நமக்கு தான். ஸோ அந்த ஒரு அவ்வளோ பெரிய அறிவாளி, ஒரு ஊர் மக்களுக்கே சொல்லி கொடுத்த ஒரு அறிவாளி ஒரு 4 பேரால் முட்டாளாயிட்டான். இதுதான் ஸ்டோரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஸ்டோரியில் பார்க்கலாம். ஸ்டோரி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்டோரியை பற்றி பேசணும் அப்படின்னா டைட்டில் மட்டும் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த டைட்டிலை வச்சு நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன், நல்லாயிருக்கும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஒரு சொட்டு மிச்சம் இருந்தாலும் என்னைக்கும் விடாமுயற்சி.